அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சிறார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தம்பி தங்கைகளே, நபி அவர்களுடைய வாழ்விலிருந்து எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பாடங்களை கற்றுக்கொள்கின்ற இந்த நிகழ்ச்சி தொடரிலே இன்று நாங்கள் மன உறுதி மற்றும் விடாமுயற்சி போன்ற விடயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்தும் அவருடைய தோழர்களின் வாழ்க்கையிலிருந்தும் பார்க்க இருக்கின்றோம். எங்களுக்கு ஒரு ஆம்பிஷன், ஒரு இலட்சியம், ஒரு டார்கெட் இருக்குமாக இருந்தால் அதனை அடைந்து கொள்வதற்காக நாங்கள் அல்லும் பகலும் அயராது பாடுபடுவோம். அப்படித்தானே? அதற்காக தியாகம் செய்வோம், விழித்திருப்போம், பொறுமையாக இருப்போம், பல தடவைகள் செய்து பார்ப்போம், முயற்சி செய்வோம். எங்களுக்குள் அப்படி பெரிய ஒரு கனவு, ஒரு ட்ரீம் காணப்படும் அல்லவா? ஒன்றை அடைந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால், அப்படி ஒன்றை நாங்கள் அடைந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் பல சோதனைகளை கடந்துதான் ஆக வேண்டும். அப்படி சோதனைகளை கடந்து வாழ முற்படுகின்ற பொழுது இடையில் கைவிட்டு விடக்கூடாது, விடாமுயற்சி இருக்க வேண்டும். அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும் என்று சொல்வார்கள் அல்லவா? எனவே எங்களுடைய இலக்கை நாங்கள் அடைந்து கொள்வதற்கு எங்களுக்கு மன உறுதியும் விடாமுயற்சியும் அவசியம். வாருங்கள், நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்த அவருடைய உயிர் தோழர்கள் சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்காக, அல்லாஹ்வின் தூதரின் அன்பை சம்பாதித்து கொள்வதற்காக, அல்லாஹ்வின் திருப்தியை பெற்றுக்கொள்வதற்காக எந்த அளவு தூரம் மன உறுதியோடு, விடாமுயற்சியோடு, விடாப்பிடியாக இருந்திருக்கின்றார்கள் என்று பார்ப்போம். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு உங்கள் எல்லோருக்கும் பரிச்சயமான ஒரு பெயர், நபர் அல்லவா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஅத்தின், முஅத்தினுர் ரசூல், நபி அவர்களுடைய முஅத்தின், அதான் சொல்லக்கூடியவர். அந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓர் அடிமை, ஹபஷா என்று சொல்லக்கூடிய எத்தியோப்பிய நாட்டின் அடிமை. உமையத் இப்னு ஹலஃப் என்பவர் தான் அவருடைய எஜமான். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக உமையத் இப்னு ஹலஃப் அவர்கள் மிக கடுமையாக, கீழ்த்தரமாக, கேவலமாக அன்னாரை இம்சைப்படுத்துகின்றார், சித்திரவதைப்படுத்துகின்றார், அடிக்கின்றார். இந்த எல்லா சந்தர்ப்பத்திலும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் கொண்ட கொள்கையை கைவிடவில்லை. இறைவனை அடைய வேண்டும், இறைவனுக்காக வாழ வேண்டும், இறுதி மூச்சும் இறைவனுக்காக இருக்க வேண்டும் என்ற அந்த தன்னம்பிக்கையோடு விடாப்பிடியோடு வாழ்கின்றார்கள். பாலைவனத்திலே, பட்ட பகலிலே, சுடுகின்ற வெயிலிலே வெறும் மேனியோடு மல்லாக்க படுக்க வைத்து, உடலிலே கல்லை வைத்து, கல்லிலே காலை வைத்து அழுத்துகின்ற பொழுதெல்லாம் அஹதுன் அஹதுன், அவன் மாத்திரம்தான் ஒருவன், அவன்தான் என்னுடைய எஜமான் என உறுதியாக சொல்லுகின்றார். அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, இந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உறுதியின் காரணமாகத்தான் அவருக்கு சுவனப்பாக்கியம் கிடைத்தது. ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா பிலால் இன்னி அஸ்மஉ ஹஷ்ஹஷத நஅலைக ஃபில் ஜன்னா. பிலாலே ரலியல்லாஹு அன்ஹு, உங்களுடைய செருப்பின் சத்தத்தை நான் சுவர்க்கத்தில் செவிமடுக்கின்றேன் என்றார்கள். மக்கா வெற்றியின் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிமையாக இருந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஈமானிய உறுதியின் காரணமாக கஅபாவிலே ஏற்றி அதான் சொல்ல வைக்கின்றார்கள். எனவே நாங்கள் யாராகவும் இருக்கலாம் தம்பி தங்கைகளே, எங்களுக்கு விடாப்பிடியும் எங்களுடைய இலட்சியத்தை அடைய வேண்டும் என்ற அந்த உறுதியும் இருந்தால் ஒரு நாள் நாங்கள் அதனை அடைந்து கொள்வோம். அதே போல பாருங்கள், இன்னொருவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த மிகச் செல்வச் செழிப்பிலே வாழ்ந்த ஒருவர் தான் முஸ்அப் இப்னு உமைர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரைத்தான் மதீனாவுக்கு உபதேசியாக அனுப்பி வைக்கின்றார். இந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக அவருடைய தாயார் அவருக்கு உண்ண கொடுக்கவில்லை, உடுக்க கொடுக்கவில்லை, உறங்க கொடுக்கவில்லை, எந்த சொகுசையும் கொடுக்கவில்லை. ஆனால் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஈமானிலே, தன்னுடைய கொள்கையிலே மிக உறுதியாக இருந்தார்கள். அல்லாவின் மீது நேசம் வைத்தார்கள், தூதரின் மீது நேசம் வைத்தார்கள். இஸ்லாத்திற்காக பாடுபட வேண்டும், வாழ வேண்டும், சுவனத்தை அடைய வேண்டும் என்ற பேராசையோடு வாழ்ந்தார்கள். எனவே எங்களுடைய கொள்கையிலே உறுதியாக வாழ்கின்ற பொழுது மலையளவு சவால்கள் வந்தாலும் அதிலே நாங்கள் மிக உறுதியாக இருக்க வேண்டும் என்பதனைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்த தோழர்கள் எங்களுக்கு கற்றுத் தருகின்றார்கள். அதே போல பாருங்கள், அம்மார் இப்னு யாசிர், ஒரு பெரிய குடும்பம், அந்த முழு குடும்பமுமே அநியாயத்துக்கு உள்ளாக்கப்படுகின்றது. அபூஜஹல் மிக கடுமையாக அந்த குடும்பத்தை அநியாயம் செய்கின்றான், அந்த குடும்பத்திற்கு அநியாயம் செய்கின்றான். இந்த அநியாயங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தால் நகர்ந்து செல்கின்ற பொழுது சபரன் யா ஆல யாசிர், ஆசிரின் குடும்பமே, யாசிரின் குடும்பமே, பொறுமையாக இருங்கள். ஃபஇன்ன மௌஇதகுமுல் ஜன்னஹ், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட இடம் சுவனம் என்றார்கள். எனவே எங்களுக்கு சுவர்க்கம் தேவையா, இறை அன்பு தேவையா, அல்லாஹ்வின் தூதருடைய அன்பும் மதிப்பும் தேவையா? அந்த கொள்கையிலே நாங்கள் உறுதியாக இருப்பதற்காக எதையும் தியாகம் செய்யக்கூடிய, எந்நேரத்திலும் தியாகம் செய்யக்கூடிய அந்த உறுதி எங்களுக்கு இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உறுதியாக இருந்தார்கள், இலக்கை அடைந்தார்கள். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் எப்படி அந்த இலட்சியத்தை அடைந்து கொள்வதற்காக மன உறுதியோடு இறுதி வரை வாழ்ந்தார்களோ அதுபோல நாங்களும் வாழ்ந்து எங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய சாதனைகளை நிலைநாட்டக்கூடிய சிறார்களாக மாறுவோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்றைய பாகத்திற்கான வினாக்கள் இதோ. முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் பின்னர் அவருடைய தாயார் என்ன செய்தார்? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அடிமையாக வைத்திருந்தவர் யார்? அவர் என்ன செய்தார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது குடும்பத்திற்கு சொன்ன சுபசோபன வார்த்தை என்ன? நாம் சுவனத்தை அடைய விரும்பினால் எப்படி வாழ வேண்டும்?